அனைவருக்கும் வணக்கம். முதல்ல எல்லா தமிழரும் என்ன மன்னிச்சு கொள்ளுங்க. ஒரு சின்ன ஒரு விடயத்தை இதில் சொல்லிக்கொள்கிறோம். அதாவது நாம் இன்னும் வளர கிடக்கு. எப்படி என்றால் உயரத்தால் இல்லை, பொறாமையால். ஒரு சில தமிழர்கள் வந்து பொறாமைன்ற உச்சக்கட்டத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். உங்கள் எல்லாருக்கும் தெரியும், நடிகர் ராதாரவி சொன்னது, நாங்கள் 10 விரலோடு வந்து ஐரோப்பாவில் பல விஷயத்தை சாதிச்சிருக்கிறோம். ஆனால் உண்மைதான், இல்லைன்னு இல்லை. ஆனால் எல்லாரும் இல்லை. அந்த எல்லாரும் சாதிக்கிறதுக்கு நாங்கள் எல்லாரும் எல்லாருக்கும் தெரிஞ்சதை காட்டி கொடுக்க இன்னும் துவங்கியலை மனசார. அதாவது எனக்கு தெரிஞ்சதை நான் மற்றவனுக்கு காட்டி கொடுக்க மாட்டேன். எங்கே என்னை விட அவன் வளர்ந்துருவானுன்ற ஒரு பொறாமை. அடுத்தது காட்டி கொடுக்காட்டியும் பரவாயில்ல, அந்த எட்டப்பன் வேலையல் சில சில கம்பெனிகளில் அல்லது சில சில கடைகளில் சில சில இடங்களில் ஏதேனும் ஒரு குற்றங்கள் அது இல்லாட்டி ஏதேனும் ஒன்று செய்தால் உடனே நாமளே நமக்குள்ளே போட்டு கொடுக்குற வேலையை பார்க்குறோம். நீங்கள் காட்டி கொடுக்காட்டியும் பரவாயில்லை, தயவுசெய்து போட்டு கொடுக்காம விட்டால் கூட நாம் தமிழர் முன்னுக்கு வர வாய்ப்பு இருக்குது. நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு புதிய வீடியோவில் சந்திப்போம்.